காரர்களே, பேர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடக ராசிக்காரங்க நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் கடக ராசிக்காரங்க நிறைய கஷ்டமும் துன்பமும் அதிகமாக வந்திருக்கும். கடக ராசிக்காரங்க புதுமை சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாச்சும் முடிச்சிடணும் அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாரும் கடக ராசியை அவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன குறைச்சல்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் திரும்பி. ஆனால் ஏதோ கட்டத்தில் மாதிரி எதிர்த்து நிற்கிற உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கிற கூடி வாங்க. கடன் ராசிகள் வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுக்கு தலைவிதி அப்படிங்கிறது முழுமையாக மாறப்போகுது. அதாவது மே பன்னெண்டாம் தேதி பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகணங்களும் சேர்க்கை இருக்குது. அது மட்டும் இல்லை, மே பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கான எல்லா நன்மையும் கிடைக்கும். பதினெட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட வருட கிரகணம் அனைத்தும் உங்களை மே மாதத்தில் நடக்க போகுது. உங்களுக்கான மே ஒரே ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா கடந்த ரெண்டாவது வருடம் பார்த்தீங்கன்னா அஷ்டமி சனி நிறைய சஞ்சாரம் பண்ணி பிரச்சனை பாதி எல்லாமே அனுபவிச்சிருப்பீங்க. கடக ராசிங்க இனி வரக்கூடிய நாட்களில் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக குறைஞ்சு நல்ல ஒரு வாழ்க்கை எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. இன்னும் ஆறு ஏழு மாதம் அப்படிங்கிறது கடக ராசிக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் அஷ்டமத்து சனி வந்து கடக ராசிக்கு தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கும். கஷ்டம் பிரச்சனை தானாக தேடி வந்து இருக்கும். கடக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடு சாமி, நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறமும் எனக்கு வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு, உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுத்ததற்கு உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்கள் என்னும் பண்ண எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையை மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக வச்சுருக்கீங்க. கடக ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்கும் மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளை மட்டி கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க சிவந்த கரங்கள் சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்து அப்படியே எடுத்து கொண்டு போயிட்டு இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க. கடக ராசி உங்களுடைய ராசி குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்திலிருந்தே வந்திருப்பார். இந்த பதினாலாம் தேதி வக்கிர நிவர்த்தியாக இருக்கும். இரண்டாவது வக்கிர நிவர்த்தி ஆகுது. இது ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகும். கடக ராசிக்கு பார்ப்பது என் கடக இந்த அஷ்டமத்து சனி வந்து பெரிய பொருளாதாரம் உங்களுக்கு இருக்குது. ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருந்தா ஏதாவது கிடைக்கிற வேலை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. படித்ததுக்கான வேலை, பிடிச்ச வேலை இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை அப்படிங்க நிச்சயமாக கிடைக்கும். அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடியோ ப்ரைவேட் வேலையோ ஏதோ ஒரு வேலை, ஆனால் உங்களுக்கு பிடிச்ச வேலை நிச்சயமாக கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழியில் வருது. தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கை சரி, இல்லற வாழ்க்கை சரி, நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருப்பீங்க. இனி அவங்களுக்கு சொந்தவங்க முழுமையாகவே இருக்காங்க. கடகராசி எல்லாமே பயப்படுறாது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை நினச்சா தான். ஏன்னா ராகு கேது பார்த்தீங்கன்னா கோட்டையில் இருக்கக்கூடிய நபரை கீழே கொண்டு வந்துடுவாங்க, கீழே இருக்கிற நபரை கோட்டைக்கு கொண்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா அது நம்ம ராகு கேது கிரகம்தான். ஆனால் வரக்கூடிய நாட்கள் உங்கள் சனி பகவான் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக, ராகு கேது பெயர்ச்சி மூலமாக நல்லதொரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருட கிரகணம் மூலமாக நல்ல பலன் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கடந்த காலகட்டத்தில் ஒரு கம்பெனியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு பகல் பார்க்காம ஒரு கம்பெனியில் உழைச்சிருப்பீங்க.
உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி ஆதரவு முதல் கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு போக போகிறீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகுது. மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடை நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலத்தில் இந்த அஷ்டமத்து சனி திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கடக ராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு தான் போயிட்டு இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கூட ஏதோ ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரை திருமணமாகாத ஆண்கள் அப்படிங்கிறது நிறைய பேர் இருப்பீங்க. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலம் நல்ல ஒரு ராஜயோகத்தம் இருக்குது. விரைவில் உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்க போகுது. உங்களுக்காக இத்தனை காலம் நீங்கள் கஷ்டப்பட்ட காலம் எல்லாம் மாறி உங்களுக்கான நல்ல காலம் வரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கான திருமண வாழ்க்கை அடி எடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த கடகராசி ஆண்களே பெண்களே, அடுத்த வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலான்னு அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அதே அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சொந்தம் பந்தம் பேசுவாங்க, இல்லை ஊரை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு அடுத்தவங்க கண்ணோட்டத்தில் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் இவர் காலகட்டத்தில் வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக வந்து இந்த சொசைட்டியை பார்த்து ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பாராத மதிப்பு நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பார்க்கிறவங்க இயங்கிய கடக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகத்தான் இப்போ போகிறோம், ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். மூன்றாவது நாள் கோவிலுக்கு வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஏன்னா மேரேஜ் ஆகலை, நாலு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, ஆனால் இன்ன வரைக்கும் எனக்கு பிள்ளை பாக்கியம் கிடையாது அப்படின்னு நிறைய கடக ராசிக்காரங்க புலம்பி இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் விரைவில் பிள்ளை பெரு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரித்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேச வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்க்கையை கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்க ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கடக ராசி தாங்க.
ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் கடந்த காலத்தில் சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய காதல் வெளிப்படும் மீதும் அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். இந்த வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு அதிகமாக உள்ளது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுக்கு ஆலோசனை, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரங்க கடினமாக காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் நடந்திருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் நீங்கள் அனைத்தும் உங்களை தொடர்ந்து நடத்த போகுது. கடந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடக ராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி பெரியாத பொருள் முன்னேற்றம் அப்படிங்கிறது கடந்த காலத்தில் இல்லை. இதனால் வந்து அதிகமாக வந்து ஏதாவது ஒரு வகையில் கடன் வாங்கி வச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு குடும்பத்து கஷ்டத்தில் இல்லை, வந்து வீடு கட்டுறதுக்கு, குழு குழந்தையை படிக்க வைக்கிறதுக்கு இல்லை, வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வந்து ஒரு கடன் வாங்கி இருப்பீங்க. இது இன்னும் வரைக்குமே வந்து கட்ட முடியாமல் ரொம்ப ரொம்ப சிக்கி தவிச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக குரு பெயர்ச்சி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. ஒரு பத்து வருஷம் நூறு வருஷமாக சேமிப்பு அப்படிங்கிறது உங்கள் பல மடங்கு உயரப்போகுது. இதன் மூலம் இங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது உங்கள் கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் ஈஸியாக நீங்கள் கட்டி முடிச்சிடுவீங்க. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பாராத விதம் உதவி நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். கடக ராசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலை, தனியார் வேலை, கூலி வேலை, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுமையாக மாறப்போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடக ராசிக்காரங்க வளர்ச்சி அப்படிங்கிறது யாருக்குமே எதிர்பாராத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசு வளர்ச்சியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எது சொந்தக்காரங்க நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. ஏண்டா நம்ம கூட இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டா, பைக் வாங்கிட்டா, வீடு வாங்கிட்டா, கல்யாணம் பண்ணிட்டா, பிஸியாக ஆயிட்டா அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய இந்த ஆறு ஏழு மாதம் கடக ராசிக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக வந்து கடகராசி வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் ஒரு மூன்றாவது நபர் தான். அந்த மூன்றாவது நபர் வந்து குடும்ப வாழ்க்கையில் தலையிட பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் புதிய ஒரு நபர் வரப்போகிறார். இவர் மூலமாக துரோகம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசிக்கு அதிகமாக உள்ளது. ஏன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுடைய குடும்ப ராசிகள் இருக்கக்கூடிய பர்சனல் ரகசியம் இருக்கட்டும், எதையும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருங்க கடகராசிக்காரங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வளமாக இருக்கும்.